வாங்க வாங்க நம்ம நண்பர்கள் எல்லாரும். குட் மார்னிங், குட் மார்னிங், காலை வணக்கம். பாருங்க காலையிலே ட்ரெயின் ஸ்டேஷன் எவ்வளோ பரபரப்பாக இருக்குன்னு. தமிழ்லேயே அனௌன்ஸ் பண்ணுறாங்க பாருங்க. குட் மார்னிங், குட் மார்னிங், காலை வணக்கம். ஹாய் ஹாய் ஹாய், காலை வணக்கம் நண்பர்களே. Good morning. காலையிலே கிளம்பியாச்சு, வந்தாச்சு. ஹாய். உட்லண்ட்ஸ் ட்ரெயின் ஸ்டேஷனில் தான் இருக்கேன். சிங்கப்பூர் உட்லண்ட்ஸ் ட்ரெயின் ஸ்டேஷன். நம்ம நண்பர்கள் பக்கத்தில் யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சந்திப்போம். எனக்கு எக்ஸ்சேஞ்ச் ரேட் எவ்வளோ வந்திருக்கு? இந்தியன் ருபீஸ் அவங்க வாங்குறது வந்து அறுபத்தி ஏழு, நமக்கு தர்றது வந்து அறுபத்தி ஆறு. அப்பா, ஒரு ரூபா டிஃப்ரென்ஸ் வருது காசு. இப்போ நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னா. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. சப்ஸ்கிரைபரே வரமாட்டேங்குது, ரொம்ப கம்மியாக இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சிங்கப்பூர் வீடியோவுக்கு. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள், சிங்கப்பூர் நேஷ்னல் டே வரப்போகுது, அதுக்கான செலிப்ரேஷன்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சிங்கப்பூர் சுதந்திரம் அடைஞ்சு அறுபது வருஷம் ஆக போகுது. எஸ்ஜி அறுபது கொண்டாட்டங்கள் சூப்பராக போயிட்டுருக்கு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக நம்ம ஒரு சுற்றி பார்த்தோம்னா தெரியும் நாடு ஃபுல்லாக எவ்வளோ கொண்டாட்டங்கள், எவ்வளோ செலிப்ரேஷன் எப்படி போகுதுன்னு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அதான் main. Good morning, good morning, காலை வணக்கம். இன்னைக்கு சிங்கப்பூரில் வந்து வெயில் இல்லை பாருங்கள், கிளைமேட் நல்லா இருக்குது, அப்படியே மேகமூட்டமாக இருக்குது. ஓகே.
நெட்டு வேற முடிஞ்சிச்சு. உங்க அட்ரஸ் சொல்லு.
பிளாக் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு உட்லண்ட்ஸ் டிரைவ் பதினாறு எழுநூற்றி முப்பது ஐநூற்றி எண்பத்தி ரெண்டா இருங்க, அப்படியே இருங்க பார்த்து சொல்கிறோம்.
எந்த பக்கம் போற?
எழுநூற்றி முப்பது ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு.
எழுநூற்றி முப்பது நடந்து போனால் ஒரு கிலோமீட்டர், நடந்து போனால் அரை மணி நேரம் ஆகும். பஸ் இருக்கான்னு பார்க்கணும். இங்கேருந்து கீழே போயிட்டு தொள்ளாயிரத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஒன்று எம்
எது எத்தனை பார்க்கணும்?
பார்த்து வரோம். தொள்ளாயிரத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி ஒன்று எம் இருக்குது. அஞ்சு ஸ்டாப்பு இங்கேருந்து. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஸ்டாப் முடிஞ்சு அஞ்சாவது ஸ்டாப் உட்லண்ட்ஸ் இறங்கிட்டு இறங்கிட்டு பக்கத்தில் வரும்.
இது தொண்ணூத்தி ஒண்ணு
தொள்ளாயிரத்தி ஒன்று
தொள்ளாயிரத்தி ஒண்ணு
ஒம்பது ஜீரோ ஒன்று. இங்கே பாருங்க, அங்கே இறங்குன உடனே பஸ் ஸ்டாப்பில் இறங்குன உடனே கொஞ்சம் தூரம் நடங்க.
ஒன்பது ஜீரோ ஒன்று.
ஆ ஒம்பது ஜீரோ ஒன்று நாலு ஸ்டாப் தள்ளி அஞ்சாவது ஸ்டாப்
எங்க இருக்கு பஸ்?
கீழே தான். இங்கே போயிட்டு கீழே படிக்கட்டில் கீழே போங்க. சாரி நண்பர்களே, கொஞ்சம் தவறு, கொஞ்சம் தடங்களுக்கு மன்னிக்கவும். ஒருத்தவங்க வந்து அட்ரஸ் கேட்டாங்க, அவங்களுக்கு அட்ரஸ் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அட்ரஸ் சொல்லியாச்சு. நம்ம நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சிங்கப்பூர் லைவ் வீடியோஸ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் சிங்கப்பூரை லைவாக பார்க்குறீங்க. சிங்கப்பூர் சுரேஷ்குமார் நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்தது வந்து சிங்கப்பூர் லிட்டில் இந்தியாவுக்கு போக போகிறோம். லிட்டில் இந்தியாவுக்கு போய் அங்கேருந்து உங்களுக்கான லைவ் வீடியோஸ் வரும். ஸோ லைவ்லேயே இருங்க, நம்ம வந்து லைவை கண்டினியூ பண்ணுவோம். ஓகேவா? நிறைய நண்பர்கள் லைவ் பார்க்குறீங்க, ஆனால் நம்மளை வந்து சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. தயவு செஞ்சு என்னோடய சப்ஸ்கிரைபர் அதிகமாக அதிகப்படுத்தி விடுங்க. ஸோ ஓகே, உட்லண்ட்ஸ்லேருந்து நம்ம வந்து எங்கே போக போகிறோன்னா இப்போ உங்களை காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம இங்கே வந்து இங்கே இருக்கோம் உட்லண்ட்ஸ். இங்கேருந்து இப்படி ட்ராவல் பண்ணி இப்படி போயிட்டு Stevens Newton Little India. So இப்போ நம்ம வந்து இந்த லிட்டில் இந்தியாவுக்கு தான் போக போகிறோம். சிங்கப்பூர் லிட்டில் இந்தியாவுக்கு போகிறதுக்கு நீங்கள் எப்படி ட்ராவல் பண்ணணும்னு இங்கே பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோவை பாருங்கள். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த மாதிரி போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸி. தாம்சன் ஈஸ்ட் கோஸ்ட்டில் போனீங்கன்னா. இல்லைன்னா இப்படி வந்து அட்மிரால்ட்டி இப்படி சுற்றிக்கிட்டு இப்படி போயிட்டு நியூட்டன் போயிட்டு அங்கேருந்தும் போகலாம். ஸோ எது ஷார்ட்கட்டுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஸோ உங்களுக்கு பஸ் கார்டு வேணும்னா, பஸ் கார்டு டாப் அப் பண்ணணும்னா இங்கே இருக்குது. இந்த மிஷினில் வச்சு நீங்கள் டாப் அப் பண்ணிக்க வேண்டியதுதான். உங்கள் கார்டு அதில் வச்சிங்கன்னா ஸ்கேன் பண்ணி காமிக்கும். ஸோ உங்களோட அமௌண்ட் அதில் இன்சர்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சிங்கப்பூரோட நாலு ட்ராவல் பண்ணுற அந்த லைன் வந்து இங்கே இருக்க பாருங்கள். East west line, north south line, circle line, Thomson line, Bukit Panjang. ரெண்டு நாலு அஞ்சு, மொத்தம் அஞ்சு லைன் இருக்குது. இதில் நீங்கள் எங்கே இருக்கீங்க, இதில் எப்படி ட்ராவல் பண்ண போகிறீங்கன்றதை நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்க வேண்டியதுதான் நண்பர்களே. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. மேலும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வரும். சிங்கப்பூர் சுரேஷ்குமார் நம்மளோட சேனல். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் நம்ம இருக்கோம். ஆறுமுகம் சுரேஷ்குமார்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.